Hi viewers, this is Uma Sundar. இது ஒரு Thursday morning routine தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். காலைல பத்தரை மணிக்கு மேலே தாங்க அப்படியே ஷூட் பண்ண ஆரம்பித்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கே முடித்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு முடிச்சிட்டேன். அரிசி மத்தியானம் வடிக்க ஊற வச்சுருக்கேன். சொரக்காய் கூட்டு, ரசம், மத்தியானம் ஆம்லேட் போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டாச்சுங்க. அரிசி உளுந்து ஊற வச்சேன், காலையில் தான் ஊற வச்சேங்க. ஆக்சுவலாக உளுந்து ஊற வச்சுட்டேன், வெந்தயமும் நைட்டே ஊற வச்சுட்டேன். அரிசி தான் காலையில் ஊற வச்சேங்க. நைட்டு அரிசி தீந்து போனதே ஞாபகம் இல்லை. மார்னிங் வாங்கிட்டு வர சொல்லி அதுக்கப்புறமா தான் ஊற வச்சேன். ஸோ அந்த சைடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணேங்க. எப்போவுமே நம்ம ஒரு ப்ரீ பிளான் வச்சுருப்போம், மார்னிங் எந்திரிச்சோன்னே இதெல்லாம் முடிக்கணும், அதுக்கப்புறமா இதை செய்யணும்னு. ஆக்சுவலாக நான் மெதுவாக செய்யலாம் அப்படின்னு நினச்சேன் ஈவினிங் போல். பட் இன்றைக்கி என்னன்னு தெரில, சமையலை முடித்தோடனே சரி இதை செய்யலாமே அப்படின்னு ஆரம்பித்தேங்க. அப்படி இந்த வேலையை முடித்தோடனே பப்பிக்கு ரைஸ் வச்சேன். டேபிள் பாருங்கள் எவ்வளோ கன்றாவியாக வச்சுருக்கா அனிமான்னு. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தா. எனக்குமே ரொம்ப கால் கையெல்லாம் வலிச்ச மாதிரி இருந்தது. கண்டினியூவாக மார்னிங்லேருந்து வேலை செய்கிறதுனால கொஞ்சம் நானும் ரிலாக்ஸாக தண்ணி குடிச்சிட்டு உட்காந்தா, ஏன்டா எங்கள் வீட்டுக்காரர் மேலே உட்காந்துக்கிட்டு அங்கே பாருங்கள் தடவுறது யாருன்னு திரும்பி பார்க்குது கேஷுவலாக. ரொம்ப குசும்பு தான் அதுக்கு. அனிமா இல்லைனாலும் என்னால் இருக்க முடியாதுங்க. அதே மாதிரி தான் அவளும். நான் எந்த ரூமுக்கு போகிறேனோ பின்னாடியே இறங்கி கரெக்டாக ஒவ்வொரு ரூமாக நம்மளை தேடி வர்றது. அப்படியே ஹனிமா கொண்டு போய் ஹாலில் விட்டேன். அவள் வாட் ஸ்க்ரீனில் தூங்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி கிச்சன் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் க்ளீனிங் தாங்க. எல்லா திங்ஸுமே கொண்டு வந்து வெளியில் போட்டாச்சு. அப்புறம் ஒட்டடை தாங்க அடிக்க ஆரம்பித்தேன். பப்பிக்கு சாப்பாடு வச்சு இறக்கிட்டு உடனே வடிச்சிட்டேன். சாதமும் வச்சு ரெடி ஆயிடுச்சுங்க. தலைவலி ரொம்ப அதிகமாகிடுச்சு, பயங்கர தும்மல், கோல்டு பிடிக்கிற மாதிரியே இருந்தது. சரி காஃபி குடிக்கலாம், ரொம்ப நாளாகிடுச்சு, என்ன அந்த ஒரு மாதிரி சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, தும்மல் இருந்ததுன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக காஃபி குடித்தா நல்லாயிருக்கும். அதனால தான் நான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் எனக்கு ஹெல்ப் பண்ணுற பொண்ணுக்கு மூணு பேருக்கும் காஃபி போட்டோம். எங்கள் வீட்டுக்கார் செம்ம திட்டு திட்டினாங்க, காஃபி குடிக்கிறத நிப்பாட்டி எவ்வளோ நாள் ஆச்சு, திரும்ப ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நீ குடிக்கிறதும் இல்லாமல் எனக்கும் போட்டு கொடுத்துருக்க அப்படின்னு. சரி இன்றைக்கி ஒரு நாள் தான் ரொம்ப முடியல அப்படின்னு கொஞ்சம் அப்படி பெர்மிஷன் வாங்கி குடித்து முடிச்சாச்சு, திட்டு வாங்கிட்டே. அதுக்கப்புறம் பப்பிக்கு ரைஸ் தான் வச்சேன். அதனால் சிக்கன் தனியாக வேக வச்சுட்டு அப்புறம் டேபிள் தாங்க கம்ப்ளீட்டாக சோப்பு போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கம்ப்ளீட்டாக ஒட்டடை அடிச்சிட்டு எல்லா திங்ஸுமே தொடச்சி கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. அதுக்கப்புறம் டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணி முடித்து அதையும் ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தான் உடம்பு சரியில்லைனாலும் இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சுன்னா அப்பாடா அப்படின்னு ஒரு திருப்தி வரும் பாருங்க. அது வேறு எதுலேயுமே வராதுங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் செய்யலை அப்படின்னா ஃப்ரைடே சாமி கும்பிடும்போது அச்சோ அது செய்யலையே, ஐயோ நம்ம செஞ்சுருக்கலாமே அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்போம். அதுக்கு பேசாமல் செஞ்சிட்டோம்னா ஒரு மனசு நிம்மதியோடு இருக்கும்.
இது பார்த்திங்கன்னா டேபிள் மேட்டுங்க, முன்னாடியே வாஷ் பண்ணி வச்சதுங்க. அந்த டேபிள் கீழே வச்சுருக்கோங்களா, அதுவும் பயங்கர தூசியாக இருந்தது. ஸோ அதையுமே லைட்டாக கழுவி காய வச்சுட்டு அப்படியே போட்டாச்சு. கம்ப்ளீட் க்ளீனிங் ஒர்க்லாம் முடித்ததுக்கப்புறம் அரிசி உளுந்து தாங்க இனிமேல் அரைக்கணும். அதனால் காலையில் ஊற போட்டதுங்களா அரிசியை, அதனால் முதல்ல ஆட்டுக்கல்லில் போட்டு அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் என் வாழ்க்கையிலே கருப்பு உளுந்து நான் க்ளீன் பண்ணுறேங்க. இதுவரையிலும் க்ளீன் பண்ணதே இல்லை, தெரியவும் தெரியாது. அத்தை தான் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நமக்கு அது வரலையேன்ட்டு வெள்ளை உளுந்துக்கு மாறணும். திரும்பவும் கருப்பு உளுந்துக்கே மாறியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி பார்த்தேன், முடியலை. கருப்பு உளுந்தோடு சேர்ந்து வெள்ளை உளுந்தும் வந்துக்கிட்டே இருந்தது. நானும் அத்தை கழுவும் போது பார்ப்பேன் எப்படி தான் பண்ணுறாங்கன்னு. ஒரு மாதிரி ஆட்டிக்கிட்டே செய்வாங்க, அந்த கருப்பு உளுந்தெல்லாம் எடுப்பாங்க. பட் நம்மளால் முடியல. அதுக்கப்புறம் அத்தை தான் வந்து எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அப்படியே இந்த உளுந்தை பார்த்துக்கிட்டே அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் பார்த்துக்கிட்டேன். சரி டைம் ஆயிடுச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் கரெக்டாக கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆம்லேட்காக வெட்டிக்கிட்டு இருக்கேங்க. அத்தையுமே எனக்கு பசிக்குது அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அரிசி நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதனால் அதை ஒரு பாத்திரத்தில் கோரி எடுத்துட்டு அப்படியே அடுத்து உளுந்து போட்டு அப்படியே இந்த ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு அத்தை ரொம்ப பசின்னு சொன்னாங்க. அப்போ அதே டக்குன்னு போய் ஒரு முட்டையும் கொஞ்சம் வெங்காயம் போட்டு அவங்களுக்கு மட்டும் ஆம்லேட் போட்டு கொடுத்தேன். கொஞ்சம் சின்ன சின்ன மேவேலை இருந்தது, அதெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே உளுந்து நல்லா ஆகிடுச்சுங்க. உடனே அடுத்து உளுந்தையுமே எடுத்தாச்சு. எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணேன். பட் கிரைண்டர் வைக்கிற இடத்த சுத்தமாக மறந்துட்டேன். அது எப்போவுமே ஒவ்வொரு தடவையும் க்ளீன் பண்ணுறது தான் இருந்தாலும் ஐயோ இதை மட்டும் துடைக்கலையேன்னு மனசு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதையும் க்ளீன் பண்ணேங்க. இதுதாங்க கம்ப்ளீட் க்ளீன் பண்ணி அவ்வளோ ஒட்டடை இருந்தது. எல்லாத்தையுமே நம்ம அருவாள் கிருவாள் எல்லாத்தையுமே கழுவிட்டாச்சு. இது முன்னாடி ஒரு தடவை எல்லாத்தையும் எடுத்து மாற்றினேங்க. அதை அப்படியே வச்சுருக்கேன், வைக்க இடம் இல்லாமல். அனிமாவுக்கு உப்பு வேணுமா, ஏன்னா அடிக்கடி இந்த டப்பா எடுக்கும் போதெல்லாம் கொடுப்பேனுங்களா, சக்கரை டப்பா இதெல்லாம் எடுக்கும்போது கொடுப்பேன். எந்த டப்பா எடுத்தாலுமே அவன் என்ன எடுக்கிறேன்னு கொஞ்சம் கொடுத்தோம்னா விடுவா, இல்லைனா விடமாட்டான். உப்பு நல்லா திம்பா, இன்றைக்கி என்னவோ சாப்பிடலை. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இருபது இருக்குங்க. நல்ல மாவெல்லாம் கலந்து வச்சாச்சு. அரிசி மாவு இல்லைனாலும் நமக்கு வேலை ஓடாதுங்க. அப்புறம் அத்தை மாமா சாப்பிட்டாங்க. இன்றைக்கி முட்டை ஸ்மெல்லே இல்லாமல் நல்லா இருந்தது. நாங்கள் அது எப்படி செய்யலான்னா, ஒரு கிளாஸில் ஒரு முட்டை, அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே தோசைக்கல்லில் எண்ணெய்லாம் வேணாம், ஊற்ற வேணாம், தேவை இருக்காது. வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க, அவ்வளோதாங்க. அப்படியே ஆம்லேட் மாதிரி ஊற்றி ஸ்லோவில் வச்சுக்கோங்க. திரும்பியும் அதே மாதிரி திருப்பி போட்டுட்டு ஸ்லோலே வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம்தான், சூப்பராக இருக்கும். எண்ணெயுமே அதிகமாக செலவாகாது, உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் ஹஸ்பண்டும் சாப்பிடும்போது மணி மூன்றரை ஆயிடுச்சுங்க. அதுக்கு தாங்க எப்போவுமே கரெக்டாக plan பண்ணி செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த டைமிங்க்கு எல்லா வேலையும் முடிச்சிருவோம். இன்றைக்கி பிளானிங்கே இல்லாமல் இன்னைக்கு க்ளீன் பண்ணவா வேண்டாமான்னு யோசிச்சு யோசிச்சு செஞ்சதே இன்றைக்கி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த vlog இதோட முடியுதுங்க. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு vlogல பார்க்கலாங்க. Thank you.